அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி.
என் பெயர் வர்ஷினி.
ஐந்தாம் வகுப்பு.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக உள்ளாட்சி அமைப்புகளில் 14,000 மாற்றுத் திறனாளிகள் கவுன்சிலராக நியமனம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிறப்பு சட்ட முன்வடிவை பேரவையில் தாக்கல் செய்தார்.
சேரன்மகாதேவியில் AKB school of excellence புதிய பள்ளி நாளை திறப்பு விழா. ஓய்வு பெற்ற டிஜிபி ஏ.கே. விஸ்வநாதன் பங்கேற்பு.
அமெரிக்காவுடன் மல்லு காட்டியதால்
மல்லு கட்டியதால்.
மல்லு கட்டியதால் சீனாவுக்கு 245% இறக்குமதி வரி. அதிபர் டிரம்ப் அதிரடி நடவடிக்கை.
அரசின் அனைத்து அறிவிப்புகளும் இனி தமிழில் மட்டும் வெளியிடப்படும். அரசு பணியாளர்கள் தமிழில் மட்டும் கையெழுத்து போட வேண்டும். தமிழ்நாட்டு அரசு உத்தரவு. நன்றி.